எல்லாம் இன்பமயம். அருளும் பொருளும் மனிதனுக்கு வேண்டும். அருளைத் தேடி இறைவனை நாடிச் செல்லுகிறோம். பொருளைத் தேடி உழைப்பினை தேடிச் செல்லுகிறோம். ஒவ்வொருவருக்கும் பொருட்செல்வம் மிகவும் முக்கியம். எதற்காக அந்த பொருட்செல்வம்? ஏன் நாம் அதை ஈட்டுகிறோம்? இந்த கேள்வி நமக்கு தேவைதானே? தனக்காக, தற்காலிகத்துக்காக, எதிர்காலத்துக்காக, மற்றவர்களுடைய, நம்மை சார்ந்தவர்களுடைய தேவையை பூர்த்தி செய்வதற்காக. ஆனால் இங்கே சேமிப்பு என்ற ஒன்றை மறந்து விடுகிறார்கள். இருக்கும் பொழுது கொண்டாட்டம், இல்லாத பொழுது திண்டாட்டம். இது பல பேருடைய வாழ்க்கையிலே இருக்கிறது. சம்பாதிக்கிற பொழுது சேமிப்பு என்ற ஒரு கணக்கை துவக்கிவிட வேண்டும். சேமித்தால்தான் எதிர்காலம் வாழ்க்கையில் எந்த ஒரு துயரையும் தாங்கி நம்மை வழிநடத்தும். ஆகவே சேமிப்பு என்பதை பற்றி ஒவ்வொருவரும் சிந்தியுங்கள். எல்லாம் இன்பமயம், எப்பொழுதும் இன்பமயம்.